வெகு காலத்துக்கு முன்னாடி ஜெயபாலன்கிற மன்னன் ஜெயபுரத்தை ஆண்டு வந்தாரு. அவர் கிழவனாகி நாளுக்கு நாள் உடல்நலம் குன்றி போனதுனால தான் இறந்துடுவோன்னு அவருக்கே தெரிஞ்சிருச்சு. அதனால அவர் தன்னுடைய மகன் வீரசிம்மனை அழைச்சு, மகனே, நான் இறந்து போயிடுவேன். ஆனா என்னுடைய மனமோ இன்னும் கொஞ்ச காலம் வாழ்ந்து பூலோக சுகங்களை அனுபவிக்க விரும்புது. நான் இறந்துட்டேன்னா என்னுடைய உடலை எரிச்சிடாத, அதை தைலம் பூசி பத்திரமா ஒரு பெட்டிக்குள்ள வை. என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு மகான் வந்து அந்த உடலுக்கு உயிர் கொடுப்பாரு. அதுக்கப்புறமா நான் சில ஆண்டுகள் சுகமா வாழ்வேன். என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுன்னு சொன்னாரு. வீரசிம்மனும் அவ்வாறே செய்வதா ஒப்புக்கொண்டான். இதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு ஜெயபாலன் இறந்து போனாரு. வீரசிம்மன் தன் தந்தையுடைய உடலை பாதுகாக்க அந்த உடல்ல தைலம் தடவி அதை சந்தன மர பெட்டியில பத்திரமா வச்சான். வீரசிம்மன் மன்னனானதும் தீரபுரி மன்னனுடைய மகள் திலோத்தமைய மணந்து கொண்டா. அவ அழகி, நற்குணவதி. சில நாட்கள் ஆனதுக்கு அப்புறமா திலோத்தமை தாய்மை எய்தினா. ஆஸ்தான ஜோதிடர் அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு ராணி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுப்பா, ஆனா அவளுக்கு சர்ப்பகண்டம் இருக்குன்னு சொன்னாரு. அதை கேட்ட மன்னன், அப்படின்னா இப்பவே என்னுடைய நாட்டில் இருக்கிற பாம்புகளை எல்லாம் அழிக்க ஏற்பாடு செய்யற, ஒவ்வொரு வீட்டிலும் கீரிப்பிள்ளை வளர்க்கணும்னு உத்தரவிடுகிறேன்னு சொன்னான். அன்னைக்கிருந்து அரசாங்க வீரர்கள் பாம்புகளை தேடி கண்டுபிடிச்சு கொண்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் போதாதுன்னு வீரசிம்மன் ஒரு கழுகை கிளிப்பிள்ளை மாதிரி வளர்த்து வந்தா. அது எப்பவும் ராணியுடைய தோள் மேலேயே அமர்ந்திருக்கும். இப்படி எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சதால திலோத்தமைக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படல. ஒரு பௌர்ணமி இரவுல ராணி மன்னன் கிட்ட, நிலவு பால் போல காஞ்சிட்டு இருக்கு, நாம ரெண்டு பேரும் அரண்மனை பூங்காவில் அமர்ந்து சற்று நேரம் பேசிட்டு இருக்கலாமான்னு கேட்டா. வீரசிம்மனும் சரின்னு சொல்லி அவளை அழைச்சிட்டு பூங்காவுக்கு போனான். அந்த சமயத்துல ராணியுடைய தோள் மேல இருந்த கழுகு திடீர்னு பக்கத்துல இருந்த ஒரு மரத்தை நோக்கி பாஞ்சு போச்சு. அது அங்க இருந்த ஒரு நல்ல பாம்பை தன்னுடைய கால்கள்ல பற்றிட்டு உயர பறந்துச்சு. ஆனா அந்த பாம்பு நெளிஞ்சு அந்த கழுகுடைய பிடியிலிருந்து தப்பி உயரத்திலிருந்து நேரா ராணியுடைய தோள் மேல வந்து விழுந்து திலோத்தமையை தீண்டிட்டு ஓடிடுச்சு. ராணி ஆன்னு அலறி துடிதுடிச்சா. விஷம் விர்ருன்னு பரவி வைத்தியர் வர்றதுக்குள்ள அவளுடைய உயிர் போயிடுச்சு. திலோத்தமையுடைய மரணம் வீரசிம்மனை கலங்க வச்சுது. அவன் அவளுடைய அழகான உடலை எரிக்க விரும்பல. அதனால தன் தந்தையுடைய உடலை பத்திரப்படுத்தி வச்சது மாதிரியே திலோத்தமையுடைய உடலுக்கும் தைலம் பூசி சந்தன பெட்டிக்குள்ள வச்சு மூடி பாதுகாத்து வந்தா. சில மாதங்கள் கழிஞ்சுது. ஒரு நாள் இமயமலையிலிருந்து ஜெயபுரத்துக்கு ஒரு மகான் வந்தாரு. அவர் கடுந்தவம் புரிந்து அரிய சக்தி பெற்றவராய் இருந்தாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட வீரசிம்மன் அவரை தரிசிச்சு ஏதோ சொல்ல முயன்றான். ஆனா மகானோ அவனை இடைமறிச்சு, நீ என்ன சொல்ல போறேங்கிறது எனக்கு தெரியும். மரணங்கிறது இயற்கையுடைய நியதி. அதை மீறினா நாசகரமான விளைவுகள் தான் ஏற்படும். நீ உன் தந்தையுடைய உடலை எரிக்காம கோட்டைக்குள்ள பத்திரப்படுத்தி வச்ச, அதனாலதான் உன்னுடைய குடும்பத்துக்கு ஆபத்து ஏற்பட்டுச்சு. பாம்பு கடிச்சு உன் மனைவியும் இறந்து போனா. இது அகால மரணம். நீ இப்பவே உன் தந்தையுடைய உடலை தகனம் செய், உன்னுடைய மனைவி உடனே உயிர் பெற்று எழுந்து வருவாள்னு சொன்னாரு.
வீரசிம்மன் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு மகானை வணங்கி, சுவாமி, தங்களுக்கு அரிய சக்திகள் இருக்கு, அதை வச்சு உங்களால் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க முடியாதான்னு கேட்டான். மகான் இதை கேட்டுட்டு புன்னகை புரிந்தார். என்னுடைய தவசக்தி முழுவதையும் பயன்படுத்தினா கூட ஒரே ஒரு உடலுக்கு தான் என்னால் உயிர் கொடுக்க முடியும். உன் தந்தை, உன் மனைவி இந்த ரெண்டு பேரையும் உயிர்ப்பிக்க முடியாது. இவங்களில் ஒருவரை வேணா உயிர் பெற்று வர செய்யற, இவங்களில் யாருக்கு உயிர் கொடுக்க வேண்டும்னு நீ விரும்புறேன்னு கேட்டாரு. வீரசிம்மனும் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு, என்னுடைய தந்தையை உயிர் பெற்று வர செய்யுங்கள்னு சொன்னான். அதை கேட்ட அந்த மகான், நீ மிக சிறந்த அறிவாளி, ஆழ்ந்து யோசிச்சு இப்படி கேட்டதுனால ஒரே சமயத்துல நீ 3 பேர்களும் உயிர் பெற்று வரும்படி செஞ்சிட்டேன்னு சொல்லி அவனை ஆசிர்வதிச்சு அவன் வேண்டியபடி செஞ்சுட்டு போனாரு. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, அந்த மகான் சொன்னது ஒண்ணுக்கொன்னு முரண்பாடா இல்லையா? அவர் தன்னுடைய அரிய சக்திகளையெல்லாம் பயன்படுத்தினாலும் ஒருவரைத்தான் உயிர்ப்பிக்க முடியும்னு சொன்னாரே. ஆனா வீரசிம்மன் தன்னுடைய தந்தையை உயிர்ப்பித்து தரும்படி அவர்கிட்ட சொன்னப்ப அவர் அவனை மிக சிறந்த அறிவாளின்னு சொல்லி ஆழ்ந்து யோசிச்சு அவன் கேட்டதுனால 3 உயிர்கள் பிழைத்து வர செய்தான்னு சொன்னாரே, இது ஒண்ணுக்கொன்னு முரண்பட்டது தானே? அது மட்டும் இல்லாம வீரசிம்மன் மகான் சொன்ன மாதிரி அவனுடைய தந்தையின் உடலை எரித்திருந்தாலே அவனுடைய மனைவி திலோத்தமை உயிர் பெற்று வந்திருப்பாளே. தன்னுடைய மனைவி உயிர் பெற்று வர வேண்டும்னு கேட்காம வீரசிம்மன் தன்னுடைய கிழத்தந்தை உயிர் பெற்று வர வேண்டும்னு கேட்டதும் சரியா? மேலும் இறந்தவர்கள் வீரசிம்மனுடைய தந்தையும் மனைவியுமாக இருவர்தாமே, ஆனால் மகானோ மூவர் பிழைத்தனர்னு எப்படி சொன்னார்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரிந்தும் நீ பதில் கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்குநூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வீரசிம்மன் தன் தந்தையை விரும்பிய அளவுக்கு தன்னுடைய மனைவியையும் நேசிச்சான்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனாலதான் அவன் தன்னுடைய தந்தையின் உடலை பாதுகாத்தது மாதிரியே தன் மனைவியின் உடலையும் பாதுகாத்து வந்தான். ஜெயபாலனுடைய உடலை எரிக்காம கோட்டைக்குள்ள வச்சதாலதான் திலோத்தமைக்கு அகால மரணம் ஏற்பட்டதா மகான் சொன்னாரு. ஜெயபாலன் உயிர் பெற்றுட்டா அந்த தோஷம் போயிடும், அதனால திலோத்தமை உயிர் பெற்று விடுவாள்ங்கிறத வீரசிம்மன் புரிஞ்சுட்டா. மகான் ஒரு உயிரைத்தான் உடலுக்கு தர முடியும்னு சொன்னதுனால வீரசிம்மன் தன்னுடைய தந்தையை உயிர்ப்பித்து தோஷத்தை போக்கி தன் மனைவியையும் உயிர் பெற்று வர வழி செஞ்சா. இருவர் தானே இறந்தாங்க, ஆனா மகான் மூவர் பிழைத்தனர்னு சொன்னது வீரசிம்மனுடைய தந்தையையும் அவனுடைய மனைவியையும் அவள் வயிற்றில் வளர்ந்த சிசுவையும் குறித்துத்தான்னு சொன்னான். விக்ரமாதித்தனுடைய இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்து மேல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.